அவங்க உனக்கு இல்லை அப்படின்ட்டு அவங்க மட்டும் நிதி ஒதுக்கினாங்க. நிதி ஒதுக்கி இன்றைக்கி கூட்டம் தபால் அனுப்பிச்சாங்க. இன்றைக்கி 18/8/2025 வந்து இன்றைக்கி கூட்டம் சாதாரண கூட்டம் சொல்லி தபால் அனுப்பிச்சிட்டாங்க. தபால் வாங்கி நான் இன்றைக்கி கூட்டத்துக்கு 1 மணின்னு சொல்லிட்டாங்க. 1 மணிக்கு நான் வந்தேன். 1 மணிக்கு வந்த உடனே அட்டண்டன்ஸில் மட்டும் கொஞ்சம் கையெழுத்து வாங்கினாங்க. ஒரு 14 பேர் 15 பேர் வந்தாங்க. அட்டண்டன்ஸில் கையெழுத்து வாங்கினாங்க. வாங்கும்போது நான் அட்ரஸ் உடனே இங்கே வாங்கும்போது நான் கேட்டேன், எனக்கு நிதி ஒதுக்கலை, நிதி ஒதுக்கு, எனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி, எந்த இதில் அதிகாரம் இல்லைன்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, அப்படியே கிளம்பி எல்லாரையும் கூட்டின்னு சேர்மன் போயிட்டு கையெழுத்து வாங்கின்னு அப்படியே அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் பயணப்படி எனக்கு கொடுக்கல, மற்றவங்களாம் கொடுத்துட்டாங்க. எனக்கு பயணப்படியும் கொடுக்கல. அட்டண்டன்ஸில் மட்டும் நான் கையெழுத்து போட்டேன். அதுதான் எனக்கு தெரியும். அதுலேருந்து நான் இங்கே தர்ணா போராட்டம் உட்காந்துக்கிறேன். இது வரைக்கும் யாரும் வரல. வந்தால் கிளம்புங்க, வெளியே கிளம்புங்க, நாங்கள் ஆஃபீஸை மூட போகிறோம்னு தான் சொன்னாங்க. தவிர என்னோட கோரிக்கை எதுவும் நிறைவேற்றலை. என் கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன்.
உங்கள் கோரிக்கை என்ன சார்? பயணப்படி தரலன்னு தான் உங்களுக்கு பிரச்சனை. வேற என்ன சார் உங்கள் கோரிக்கை?
பயணப்படி எனக்கு என்னுடைய வார்டுக்கான நிதியை ஒதுக்கணும்னு தான் நான் கேட்குறேன்.
கூட்டன்றது என்னண்ணா அது? சைன் போடுறது கூட்டமா எப்படிண்ணா அது?
இது வந்து கூட்டம்ன்றது வந்து வருவாங்க, யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க.
கூட்டன்றது எதுக்கு இது?
அம்மா கூட்டம் போட்டு கைதை போட்டு போய் வந்துடுவோம்.
ஆ கூட்டன்றது பொதுவாக பேசுவாங்க தானே எல்லா கவுன்சிலர் கூட.
யாரும் இங்கே பேச அலோவ் பண்ணுறது கிடையாது.
ஆ.
கேட்கறது நான் ஒரு ஆள் கேட்பேன், இன்னொரு கவுன்சிலர் கேட்பாருங்க, பாமக கவுன்சிலர், அவ்வளோதான். வேறு யாரும் இங்கே கேட்க மாட்டாங்க. வந்து என்னன்னே தெரியாது, கைது போட்டு அவங்க போயிடுவாங்க. வெளியே தான் போட்டு இங்கே உள்ள கூட அதிகமாக வர்றது கிடையாது. நாங்கள் வந்து உட்காருவோம், வந்து கேட்ட உடனே கிளம்பிடுவோம் வெளியே, அவ்வளோதான். நாங்கள் ஏதாவது கேள்வி கேட்டாலும் வெளியே கிளம்பிடுவோம்.
நீங்கள் எந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் முன் வச்சீங்க?
என்னுடைய வார்டுக்கு தேவை நிதி வந்து கழிவுநீர், சாலை, குடிநீர் வசதி சம்மந்தமாக தான் நான் கேள்வி கேட்குறேன்.
அடிப்படை வசதி என்னென்ன?
எல்லாருக்கும் அவங்க கல்பட்டுக்கு மட்டும் 80 லட்சத்தை ஒதுக்குறாங்க. எந்த அடிப்படையில் நிதி ஒதுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் பதில் கிடையாது. உங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்கள் எதிர்கட்சி தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு அவங்க மாட்டு வந்து அவங்க மாட்டு இழுத்து மட்டும் கொண்டு பண்ணிக்கிறாங்க.
ஏன் சார் கல்பட்டு மட்டும்?
அது வந்து அவங்க சேர்மன்றதால, கல்பட்டு ஒன்றிய செயலர் ராஜா இருக்கிறதால அதுக்கு மட்டும் 80 லட்ச ரூபா அவங்க.
சேர்மன் யார்? ராஜாவா?
இல்லை, இவங்க கலைச்செல்வி மேடம் அவங்க தான்.
ம்.
நீங்கள் எதனால புறக்கணிக்கிறாங்க? நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்க? கட்சி எதிர்கட்சி என்றதால புறக்கணிங்களா? நீங்கள் எந்த கட்சி?
எதிர்கட்சின்றதால எனக்கு நிதி கிடையாது, உங்கள் அதிகாரம் கிடையாதுன்றாங்க. எனக்கு 13 கவுன்சிலர் கைது போட்டால் போதும், நீ போக வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்த கவுன்சிலர்?
நாங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியிலே ஒரே.